Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாட்டினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று நாடாளுமன்றத்தில் காலையில் தொடங்கியது. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் எழுந்து நின்று இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை, மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு எதிராக தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பிய நேரத்திலே குறுக்கிட்டு எழுந்த மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டினுடைய எம்பிக்களை பார்த்து நாகரிகமற்றவர் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். இது நாடாளுமன்றத்திலே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. உடனே இந்த வார்த்தையை திரும்ப பெற வேண்டும் என்று எம்பிக்கள் கோரிக்கை வைத்த நிலையிலே உடனடியாக அந்த வார்த்தையை திரும்ப பெற்றார் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான். ஆனாலும் இது எம்பிக்களை மட்டுமல்ல, அவர்களை தேர்ந்தெடுத்த மக்களையும் அவமானப்படுத்திய ஒரு செயலாக இன்று தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து பேசக்கூடிய நேரத்தில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தன்னை ஒரு மன்னர் என எண்ணிக்கொண்டு ஆணவத்தோடு பேசியிருக்கிறார். இது எம்பிக்களை மட்டுமல்ல, அவரை தேர்ந்தெடுத்த தமிழ்நாட்டு மக்களையும் அவமானப்படுத்தி இருக்கிறார். பிரதமர் இதனை ஏற்கிறாரா என்ற ஒரு கேள்வியையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு மாணவர்களின் நிதியை, அதாவது எங்களிடம் இருந்து வாங்கிய வசூலை, அந்த வரியை விடுவிக்க வேண்டும், எங்களிடம் இருந்து வசூல் செய்த வரியை விடுவிக்க முடியுமா முடியாதா என்பதை மட்டும் அவர் கூற வேண்டும் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் இன்று பேசியிருக்கிறார். மத்திய கல்வித்துறை அமைச்சருடைய இந்த பேச்சுக்கு தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி அவர்களும் கடுமையான கண்டனத்தையும் இன்னும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் தொடர்ந்து கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றார்கள். மேலும் திமுகவினர்கள் சைதாப்பேட்டை போன்ற பகுதியிலே மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய உருவ பொம்மையை எரித்து ஆர்ப்பாட்டத்திலும் இறங்கியிருக்கின்றார்கள். மேலும் நாடாளுமன்றத்தினுடைய திமுக குழு தலைவர் kanimozhi அவர்களும் இதற்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். தமிழக எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள் என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியது வேதனை தருவதாகவும், சர்வ நிஷா அபியான் திட்ட நிதியை விடுவிப்பது தொடர்பாகவே மத்திய கல்வித்துறை அமைச்சரை தமிழக எம்பிக்கள் சந்தித்தோம். அப்போது புதிய தேசிய கல்விக் கொள்கையில் சில பிரச்சனைகள் இருப்பதாகவும் அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது என தெளிவாக கூறியிருந்தோம். மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல, புதிய தேசிய கல்விக் கொள்கை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதையும் தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் அந்த சந்திப்பிலே தெளிவாக நாங்கள் கூறிவிட்டோம். இதற்கு மேலும் மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு, இது போன்ற செயலிலே அவர்கள் ஈடுபட்டு வருகிறது வேதனை அளிப்பதாகவும் kanimozhi MP அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.